வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் புயலா பொக்கிஷமா நாளில் சனி பகவான் இதுதான் இன்றைய வீடியோவுடைய பதிவு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் முக்கியமாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவானது விருச்சிகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நிகழ்த்தும் என்பதில் கொஞ்சம் கூட ஏற்பாடு தேவை இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள் விருச்சிக ராசி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போக போகிறோம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசியுடைய தலை எழுத்து என்ன இனிமேல் இப்போ இருக்கக்கூடியதில் என்ன நடக்க போகுது எதிர்காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பண்ண முடியாது எது நடந்தாலும் நடந்தது தான் அதை மாற்ற முடியுமா யாருக்கும் அந்த சக்தி இல்லை இனிமேல் என்ன போகுது அதுதான் ரொம்ப முக்கியம் அந்த விருச்சிக ராசிக்கு எதிர்காலத்தில் என்ன எதிர்பார்க்கலாம் அது மட்டுமல்ல நல்லது நடந்தால் ஓகே இப்போது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அதை எப்படி கையாள மு வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் உண்டான தீர்வு என்ன அதுக்கு உண்டான பதிவு இது இந்த வீடியோவை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் அடிப்படையில் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா உங்கள் சுய ஜாதகத்தையும் எடுத்து பார்க்கணும் அளவில் உங்கள் சுய ஜாதகத்தை கீழே கொடுப்புள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி ஒரு ஆன்லைன் ஃபீஸ் கட்டி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தால் நாங்கள் வந்து துல்லியமான பலன்களை கணித்து தர முடியும் விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு என்ன தலையெழுத்து தலையெழுத்து இருக்குது விருச்சிக ராசிக்கு முக்கியமான ஒரு தலையெழுத்து பிருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களாம் உங்களை வாழ்க்கையில் எதிரியாக வரவே வேண்டாம் உங்களை விட ஒரு பெரிய எதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கவே முடியாது உங்களுடைய காம்ப்ளெக்ஸ் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிற மனப்பான்மை தவிர மன அழுத்தம் தூக்கம் இல்லாமல் ஒரு பித்து பிடித்ததைப் போல் தற்கொலை எண்ணங்களுடன் அலையக்கூடிய மனம் இதற்கு என்ன காரணம் சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவதுதான் முக்கிய காரணம் மென்டலி வீக்காக இருப்பீங்க ஏன் அப்படின்னா சின்னத யாராவது உங்கள் மேலே அன்பு காமிச்சிட்டாலோ ஒரு பாசம் பிரியம் வச்சுட்டாலோ நீங்கள் அவங்க மேலே ரெண்டு பர்சன்ட்டு உங்கள் மேலே யாராவது பிரியமோ பாசமோ அன்பவை வச்சுட்டா ரெண்டாயிரம் பர்சன்ட்டு திருப்பி நீங்கள் அவங்க மேலே பாசம் பிரியம் வச்சுருவீங்க அதை எடுக்கவும் உங்களால் முடியாது உங்கள் புத்திக்கு நல்லா தெரியுது ஏன் இவங்க மேலே அன்பு வச்சுருக்கோம் இது எடுக்க முடியலன்னு ஆனால் மனசுக்கு புரியல திருப்பி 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 அதுலேருந்து மனசு வெளியில் வரவே மாட்டேங்குது இதனால சிக்கி சின்னா பின்னமாகி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராசியுடைய அன்பர்களுடைய எண்ணிக்கை லட்சம் கூட இல்லை கோடி கூட இல்லை கோடான கோடி பேர் இல்லை போயிடலாம் வாழ்க்கையில் இது வேண்டவே வேண்டாம் இந்த வாழ்க்கை வேண்டாம் போயிடலாம் அப்படின்னு குறைஞ்சபட்சம் பத்து தடவையாவது நினச்சிருக்கக்கூடிய ராசி என்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க உடனே எல்லாரும் கமெண்டில் போடுவாங்க நான் அந்த மாதிரி நினைக்கலையே விதி விலக்குகள் விதியாகாது தொண்ணூற்றி ஐந்து சதவிகித விருச்சிகராசி என்பர்கள் இதை நினச்சிருப்பாங்க ஆக இதை எப்படி இன்னொரு தலையெழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகராசி என்பவர்களுக்கு காதலித்து திருமணம் செய்யக்கூடிய யோகம் கரெக்டாக தப்பான நபரை காதலிப்பீங்க தப்பான பர்சனை கல்யாணம் பண்ணுவீங்க கரெக்டாக பண்ணுவீங்க அதை உங்களை ஊரே சேர்ந்து கையை பிடிச்சி தடுக்கும் ஐயோ வேணாம்ப்பா விட்டுருப்பான்னு கேட்கவே மாட்டீங்க இல்ல நான் பாலங்கணத்தில் தான் விழுவேன் கங்கணம் கட்டிக்கிட்டு நீங்களே குதிச்சுட்டு மறுபடியும் எழுந்து வர முடியாம விருச்சிக ராசிக்கு முதலிடம் உண்டு இதுவும் தலையெழுத்து இன்னொரு தலையெழுத்து என்ன இன்னொரு தலையெழுத்து ராசிக்கு கணவன் மனைவி அமையிறாங்க இல்லையா மனைவிக்காகவும் கணவனுக்காகவும் நிறைய தியாகத்தை செஞ்சிருப்பீங்க அதாவது எல்லா லெவல் இறங்க முடியுமோ தேர்டு லெவல் இல்லை தேர்டியத்து முப்பதாவது மாடி கூட இறங்கி என்னென்ன பண்ணியிருப்பீங்க அவங்க அம்மா கூட பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த பையனுக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆனால் நீங்கள் பண்ணியிருப்பீங்க ஆனால் அதெல்லாம் இருந்தும் கூட உங்கள் பொண்டாட்டி வந்து உங்களுக்கு அவங்க அப்பா கூட அவங்க பொண்டாட்டிக்கு அவ்வளோ பண்ணியிருக்க மாட்டாரா நீங்கள் பண்ணியிருப்பீங்க கணவராக ஆனால் பண்ணாலும் கூட பிரயோஜனம் என்பது மிகப்பெரிய சீரோ யாருக்காக இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களோ அவங்க உங்கள் மனசை அவங்களோட வார்த்தையினால் குத்தி எடுத்திருப்பாங்க உங்கள் மனசை இதுதான் விருச்சிகராசியுடைய தலையெழுத்து இதுக்கெல்லாம் இன்னொரு தலையெழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு எப்பவுமே ராசிக்கு காதல் திருமணத்தில் ஜாதி விட்டு ஜாதி மாறி இல்லை மதம் விட்டு மதம் மாறி இல்லை அந்நிய நாட்டிலிருந்து பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் என்பது ராசிக்கு உண்டு பல ராசி அன்பர்களுக்கு புத்திர பாகியத்தில் பிரச்சனையோ அல்லது குழந்தைகளினால் தலைவலியோ இருக்கும் குழந்தை பிறக்கிறதுலேயே தலைவலி பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி இல்லைன்னா ஊரில் இருக்கிற எல்லா வம்பையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க படிக்க மட்டும் மாட்டாங்க அந்த கவலையே விருச்சிகராசி அன்பர்களையும் அழுத்தம் சரி வயதான முறை ராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய உடல் வியாதிகள் வந்து காசு செலவு பண்ண முடியாத அளவில் வியாதிகள் இல்லை காசு செலவு பண்ணுற அளவு இருந்தாலும் அந்த வியாதிக்கு முடிவே இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் இவ்வளோ லட்சம் செலவு பண்ணோம் திரும்பி அதே பிரச்சனை இந்த மாதிரியான அமைப்பு அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் நண்பர்கள் விருச்சிக ராசிக்குன்னு தான் வருவானுங்களோ தெரியாது சந்து புந்துலேருந்து வருவானுங்க வந்து உங்களை டேமேஜ் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவான் இந்த நண்பர்கள்னால உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சால் மாறி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தலையெழுத்து என்பது பன்னெண்டு ராசியில் தங்கப்பதக்கம் உங்களுக்கு தான் இது தலையெழுத்து இப்போ விருச்சிக ராசிக்கு நல்லதே இல்லையா அப்படின்னு கேட்டால் நிறைய நல்லது இருக்குது நரேந்திர மோடி பாரத பிரதமர் விருச்சிக ராசி தான் ஆனால் அதில் ஒரு மர்மம் இருக்கு சாதாரண காரிய கர்த்தாவாக பிஜேபியில் இருந்தவர் ஐம்பது வயசு வரைக்கும் அவரை பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூட தெரியாது அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் இது விருச்சிக ராசிக்கு மட்டுமே சாத்தியம் அப்ப நீங்களும் அதில் ஒரு மாத்தரா அந்த மாதிரி வரலாற்று சாதனை படைக்கக்கூடிய ஒருத்தரா நீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தே ஆக வேண்டும் மோடிஜி அளவுக்காக வேண்டாம் ஒரு மிகப்பெரிய பொருள் பொருள் வரவு மிகப்பெரிய ஒரு வீடு ஒரு நல்ல குடும்பம் இந்த அளவிற்கு உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இருக்கணும்னா கூட உங்கள் ஜாதகத்தில் சட்டுன்னு நடக்கும் அது விருச்சிகராசிக்கு மட்டும்தான் சடன் டர்ன் சடன் ட்விஸ்ட் பெரிய அளவில் நடக்கும் இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல விருச்சிகராசி ஐயோ எனக்கு எல்லாம் போச்சு அதை பற்றி நம்ம பேசிட்டோம் இந்த கவலைப்படவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் வாழ்க்கையோ பிரபஞ்சமோ இயற்கையோ அவங்களை தனியாக ஒதுக்கியே வச்சிடும் யார் வந்து பாப்பா எவ்வளவு பிரச்சனைனாலும் பார்த்துக்கலான்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையும் இந்த உலகமும் சொந்தம் அவர்களை மட்டும்தான் இயற்கை வரவேற்கும் மனதளவில் நீங்க தோத்துட்டீங்கனாலே போச்சு நீங்க பணத்தளவுல உடல் தோற்கவே வேண்டாம் ஆக விரச்சிகராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வருவதனால் உங்கள் அம்மாவிடைய உடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அம்மா இருக்காங்கன்னு சொன்னால் உடனே நல்ல நல்ல வார்த்தைகளை பேசிக்கோங்க அவங்கள கட்டி அணைச்சிக்கோங்க முத்தம் கொடுங்க அம்மாவுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க அவங்க ஆசைப்பட்டதை செய்யுங்க அதே மாதிரி பொருள் நிலம் காரு பங்களா வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது நூறு தடவை அக்கறையாக பார்த்து வாங்கணும் யாராவது ஒரு வக்கீல் நான் தெரிஞ்சவரை வச்சு கரெக்டாக பேப்பர் டாக்குமெண்ட்லாம் டிராப் பண்ணி வாங்கணும் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி நான்காம் இடத்தில் அர்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மருத்துவத்துறை படிக்கக்கூடிய ஆசைப்பட்டு மேலே அந்த மெடிக்கல்லே வந்து எம்டி படிக்கணும் எஃப்ஆர்சிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அத்துணை வெச்சிகராசி என்பர்களுக்கும் கூட இருந்து உங்களுக்கு துணை இருந்து அதை படிக்க வச்சு மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரிசல்ட் தேர்த்தியை பெற்றதுக்கு அவர் உதவி செய்வார்

ஞாயிற்றுக்கிழமைகளில் அகத்திக்கீரை கொடுப்பது பசுமாட்டிற்கு சேவை செய்வது ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுங்கள் ஒரு மாடு வளர்க்குறதுக்கு இல்லை மாடு தானம் கொடுக்கறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள் முடிந்தவரை இல்லைன்னா ஒரு பத்து ரூபா அகத்திக்கிற கட்டை வாங்கி தெருவில் இருக்கிற மாட்டுக்கு கொடுங்க இது செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்ந்தே தீரும் என் அருமை மிக்க விருச்சிகராசி நேர்களே உங்களை எல்லோரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்